தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு மகிமை உண்டாவதாக. நல்ல மேய்ப்பன் என்கிற தலையங்கத்தில் வேதத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அநேக காரியங்களை பார்த்தோம். பொல்லாத மேய்ப்பர்கள், நல்ல மேய்ப்பன் இல்லாதவன் செய்கிற காரியங்களை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். கடைசியாக தாயோ தகப்பனோ மகனையோ மகளையோ என்னிலும் அதிகமாய் நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் இல்லை என்பதாக இயேசு சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாள் அநேகர் அதற்கு மாறாக செய்வதை பார்த்தோம். தொடர்ந்தும் அநேக இடங்களில அநேகருடைய தாளந்துகளை புதைத்து வைக்கிற மேய்ப்பர்கள் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம் சபைகள்ல. ஆண்டவர் மத்தேயு 25:15 இருந்து சொல்லுகிறாரு, தாளந்துகளை புதைத்து வைக்கிறவனை குறித்து அவர் கணக்கு கேட்கிற தெய்வம். கொடுத்திருக்கிற தாளந்துகளை நீ சரியாக பயன்படுத்த வேண்டும், அதன் மூலமாக தேவனுக்கு மகிமையை கொண்டு வர வேண்டும், ஜனங்கள் ரட்சிப்புக்குள்ள நடத்தப்பட வேண்டும். இதற்குத்தான் தாளந்துகள். அப்ப இந்த தாளந்துகளை புதைத்து வைத்தால் அதற்கு அவர் கணக்கு கேட்பார் என்பதாக அங்கே சொல்லுகிறார். ஆனா இந்த நாட்களில மேய்ப்பன் என்று சொல்லுகிற நாங்க அந்த சபைகளில அநேகர் தாளந்துகளோடு கூட வரங்களோடு கூட ஆண்டவர் கொடுத்த ஊழியங்கள் செய்வதற்கு தகுதியுள்ளவர்களாக அங்கே நிற்பதை நாங்கள் காண்கிறோம். காணாதவர்கள் அல்ல, நாங்கள் காண்கிறோம், எங்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனா அவங்கள முன்னுக்கு வர நாங்க விடுகிறது அல்ல. அவங்களை தெய்வம் கொடுத்த தாளந்துகளை பயன்படுத்துவதற்கு நாங்கள் விடுகிறது அல்ல. அவங்களுக்கு தடை செய்கிறோம். அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த தாளந்துகளை நாங்க புதைத்து வைக்கிறோம். தேவன் வெறுக்கிற காரியம். அவரே தாளந்துகளை புதைத்து வைப்பதற்கு கணக்கு கேட்பார் என்று சொல்லும் போது அவர் கொண்டவருக்கு கொடுத்திருக்கிற தாளந்துகளை நாங்க பயன்படுத்த விடாதபடி, பாவிக்க விடாதபடி, தேவனுக்கென்று எழும்பி பிரகாசிக்க விடாதபடி அந்த மனிதனையும் அவனுடைய தாளந்துகளையும் புதைக்கிற மேய்ப்பர்களாய் அநேக மேய்ப்பர்கள் இந்த நாட்களில உண்டு. கண்டபடியா சொல்லுகிறேன், காண்கிறபடியாக சொல்லுகிறேன். இந்த நாட்கள்ல நாங்க நல்ல மேய்ப்பன் தானா? நாங்க மேய்ப்பர்கள் தானா? பிரதான அந்த மேய்ப்பனுக்கு அவர் சொல்லுகிறதற்கு எதிராக வேலை செய்கிறவங்க நாங்களா இருந்து கொண்டு நாங்க மேய்ப்பன் என்று எப்படி சொல்லுவது?
முடியாது. சபைக்கு வர்றவங்களுடைய தாளந்துகளை புதைத்து வைத்து தனக்கு பிரியமானவர்களுக்கு ஊழியங்களை கொடுப்பதும், தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஊழியங்களை கொடுப்பதும், தன்னுடைய மனைவிக்கு முதலிடம் கொடுப்பதும் தான் இந்த நாட்கள்ல அநேக சபைகள்ல நடந்து வருகிற காரியங்கள். அது நல்ல மேய்ப்பன் கிடையாது, அது மேய்ப்பனே கிடையாது. முதலாவது நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அங்கே நல்ல மேய்ப்பனை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற அநேக காரியங்களை நான் பின்பதாக காட்டுகிறேன். இந்த நாளும் சபைகளில மேய்ப்பனுக்குரிய, நல்ல மேய்ப்பனுக்குரிய காரியங்கள் நடக்காத அநேக காரியங்களை நான் காண்பி கொடுக்க விரும்புகிறேன். முதலாவது ஜனங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அப்ப தாளந்துகளை புதைத்து வைப்போமாயிருந்தால், தாளந்து உள்ளவர்களை புதைத்து வைப்போமாயிருந்தால் தேவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை நாங்கள் மறந்து விடாதபடி வாழ பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.